Smile please.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 5 plate white Rice, அப்புறம் நெத்திலி கருவாட்டு குழம்பு. இது கருவாட்டு கண்டை தானே?
ஆமாம், அது கருவாட்டு கண்டை.
இது கருவாட்டு கண்டை. இதை நம்ம வீடியோ ஸ்பெஷல். வீடியோ போட்டு எத்தனை 50 நாள் ஆச்சு இன்னையோட. 50 நாளாக 48 நாளாக தெரில.
ஆமாம், ஆயிடுச்சு, அது கூட ஆயிடுச்சு.
48 நாள். ரீசன் என்னென்னா தம்பிக்கு கல்யாணம் இப்போ தான் முடிஞ்சிச்சு.
ம்.
கல்யாண வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும், வீடியோவும் போட முடியல, எதுவும் பண்ண முடியல.
ஆமாம், சரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஆ.
அவங்களுக்கு ரீசன் தெரியணும்லப்பா, ஏன் போடலன்னு வீடியோ.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, 5 பிளேட் சாப்பிட்றலாமா?
சாப்பிடுங்க பார்ப்போம். என்ன ரெண்டே நிறையா தெரியுற மாதிரி இருக்கு.
அதான் நிறையா வச்சா நிறையா தான் தெரியும். நெக்ஸ்ட்டு நெத்திலி கருவாட்டு குழம்பு
கருவாட்டு குழம்பா என்ன ருசி.
நல்லா வாசனையாக இருக்குது. கருவாடு
ம்.
ஏ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கு.
ம். நான் இன்னும் சாப்பிடலையேம்மா.
நான் தின்றோம் வாசனையே.
கம கமான்னு. எனக்கு என்னன்னா இதில் ஸ்மெல் மட்டும்தான் பிடிக்கும்.
எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
அப்படியே தூக்கி ஊற்றுங்க. அப்படியே தூக்கி இப்படி பானையோட கவுத்துடணும்.
அது தம்பியோட ஸ்டைல், அவன முதல்ல வராதுல்ல.
முள்
ஏ இதுதானே இதில் நம்ம
குழம்பு கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாமே.
ம்
குழம்பு கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாமே.
ம் கருவாடு குழம்பு லைட்டாக தான் ஊற்றணும், உப்பு கூட இருக்கும்ல.
இல்லை குழம்பு இதில் வெள்ளையாக இருக்குங்க, குழம்பு இருக்கிறதே தெரியல. அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்னமோ ஃபோக்கஸ் ஆகிருக்கு. ம்.
குழம்பு இருக்கிறதே தெரியலம்மா.
ம்
குழம்பு இருக்கிறதே தெரியலை. உப்பு ஸ்ட்ராங்காக இருக்கா?
ம்
சுடுதண்ணி எடுத்து தானே போட்டேன். சுடுதண்ணி எடுத்து தானே போட்டேன்.
சுடுதண்ணி எடுத்து போட்டால் உப்பு போயிருமா என்ன? கொஞ்சம் லைட்டாக தான் போகும், மேலே உள்ளது தான் போகும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் அதுக்கேற்ற சாதத்துக்கு ஏற்றாப்புல குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதிகமாக ஊற்றினோம்னா உப்பு கூட வரும்.
எனக்காக நான் தனியாக வெறும் குழம்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், கருவாடு போடாமல்.
அது கருவாடு குழம்பு இல்லை, பூண்டு குழம்பு.
அந்த கருவாடு
அது வந்து அந்த ரேட்டு சாப்பிடுது. இன்னும் கூட கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்துருக்கோம்.
கருவாடா நல்லா இருக்கா?
ம் எனக்கு சூப்பர்.
போன தடவை தான் கரைஞ்சி ஓடி போச்சு கருவாடு.
அது சுடு தண்ணி நல்லா ரொம்ப சூடாக இருந்துச்சு.
எல்லாம் கருவாடுக்கு ரொம்ப ஸ்பெஷலு.
ம்
எல்லாம் கருவாடோட அடிமை நிறைய பேர். அது நீங்களும் ஒருத்தர் ரைட்டா? எனக்கு மீன் தான் பிடிக்கும், கருவாடு பிடிக்காது. கம்மா மீன் தான் பிடிக்கும்.
கிராம்பெலாம் போட்டு பண்ணுறதா?
இல்லை,
கிராம்பு கிடக்கு.
அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. கிராம்பெலாம் போட மாட்டேன். வெந்தயம் சோம்பு ரெண்டையும் போட்டு தாளித்து விட்டு நல்லா சின்ன வெங்காயத்தை முழுசாக போடணும், நறுக்காமல். அதே மாதிரி பூண்டும் ரெண்டும் அப்படியே நல்லா ரோஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஸ்மெல்லே அல்டிமேட்டாக இருக்கும். மீன் குழம்பு கருவாடு குழம்புக்கு அதுதாங்க ஸ்பெஷலு.
சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயமும் பூண்டு இருக்குங்க. நல்லா வெந்தயத்தை நல்லா எண்ணெயில் வெடிக்க விட்டுட்டு வெந்தயத்தையும் சோம்பையும் அது ரெண்டையும் அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வேக விடணும்.
ம்
அப்பா டெம்ட் ஆகும். அது ஆயா தான் சொல்லுவாங்க. அந்த வெந்தயம் நல்லா கரெக்டாக வெடித்து வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்குச்சுனாலே போதுமா, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குமா.
ம் ம் இந்தா வெறும் சின்ன வெங்காயம் தான் கிடக்கு. இது என்ன கருவாடுன்னு தெரியலையே. கருவாட்டு கண்டை நாங்கள்.
கெண்டை, கருவாட்டு கெண்டை அது இருக்குன்னா கருவாட்டு கெண்டை.
சரி பார்ப்போம், லைட்டை ஊற்றி டேஸ்ட்டை பார்த்துக்குவோம். ஏன்னா இது வரைக்கும் இது சாப்பிட்டதில்ல.
இது ஃப்ரை பண்ணுற கருவாடா இல்லை குழம்பு வைக்கிற கருவாடா?
ம் நல்லா இருக்குது.
ம் நீ கருவாடு திங்க கரெக்டாக இருக்கா?
ம் அது அருமையாக இருக்குது. நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன் இது எப்படி இருக்க போகுதுன்னு.
அடப்பாவிகளா.
சூப்பராக இருக்கு.
இது கம்மா மீனா கடல் மீனா?
கடல் தான்.
இல்லை, கம்மா மீன்லேயே கருவாட்டு கெண்டைன்னு ஒன்று இருக்குல்ல.
அதான்
கம்மா மீனில் கருவாட்டு அந்த கெண்டையா?
அதான் இருக்கும். நானும் பார்த்துக்கிட்டா இருக்க முடியும். சொன்னாங்க அதான்னு. புரியுதா?
ம், ஒயிட்டாக தெரியுது போல. ம்
சின்ன தானே.
ம் வந்திருக்கா?
நல்லா. அடுத்து திருக்க கருவாடு போட்டுருவோம்.
திருக்கையா?
நேற்று சந்தையில் வாங்கணும்னு நினச்சி மறந்துட்டு.
சொரா, பால் சொரா? இல்லை, எனக்கு கருவாடுன்னு காலையில் சமைச்சிட்டு இருக்கப்ப ஏதோ இன்னும் கருவாடு எல்லாம் என்ன சொல்கிறது, மெடிக்கல் யூஸ்க்காக கொடுப்பாங்களே, எது எதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதானே கரெக்டா?
ம்
திருக்க மீன்
ம் சமைக்கலாமே, வாங்கிடுவோம். ஆனால் ரேட்டு கூட நம்ம ஏரியாவில்.
அந்த ரேட்டு கூடவா?
ம் 400 500க்கு மேலே வரும்.
அப்போனா வேண்டாங்க. நம்ம அழகாக கம்மா மீனை வாங்கினோமா, தலையும் வாலையும் போட்டு குழம்பு வச்சோமா, மிச்சத்தை எடுத்து ஃப்ரை பண்ணோமா, அடுத்த வேளைக்கு சாப்பிட்டோமான்னு போயிடணும். 150 ரூபா 200 தான் கம்மா மீன். நான் அதை 2 கிலோ வாங்கி சாப்பிட்ருவேன்.
வடகோழி வெட்டுக்கோழி. ஹலோ ஹலோ, எப்போ வந்தாங்கன்னு கேட்குறேன். கிட்ட பார்த்து போக முடியாதா? எங்க வந்தாங்க? சாதங்க இல்லை, மறு சாப்பாடு போடணும்ல. சுண்டகத்தை குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா?
ம், அது சாப்பிடுவோம்.
காரக்குழம்பா இருக்கும்ல, ஆனால் கசக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஓகேவா? 5 பிளேட் சாப்பிட்டீங்க, பரவாயில்ல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நெத்திலி கருவாடு, இது கருவாட்டு கண்டே நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். அடுத்த வீடியோ பார்ப்போம்.
டாட்டா.
பாய்.